படைத்தது படைத்தீர்கள்.
உண்மைதான்.
உலகில் உள்ள அழகெல்லாம் ஒன்று திரட்டி எல்லளவு எடுத்து அழகான பதுமை படைத்து
ஒரு பதுமையை படைத்து விட்டேன்.
சாமி, பேசவில்லை, ஆடவில்லை, பாடவில்லை, ஊமையாக படைத்து விட்டீர்களே சாமி.
உலக தலைவா, இப்போது பேசும் திறனை அளிக்கின்றேன். ஓ பிரம்மாய நமக.
தான் கண்டது மண்மனையோ தேன்
தான் கண்டது மண்மனையோ தென் சொட்டது மங்கனிய தவமோ. தவமோ. ஆ. தத்துவ ஞான வித்தவ ஞான மனோகர. தவமோ. தவமோ.
வாழ்க மகளே, வாழ்க.
அப்பா, என்னை எதற்காக பெண்ணாக படைத்தீர்கள்?
உலக தலைவா, இந்த உலகத்தில் உள்ள அழகெல்லாம் ஒன்றாக திரட்டி ஒரு பதுமையை படைத்து
எல்லளவு எடுத்து பதுமை படைத்து விட்டீர்கள். பேசும் ஆற்றலையும் படைத்து விட்டீர்கள்.
அதற்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயர்?
உன்னுடைய பெயர் என்ன தெரியுமா? திலோத்தமை.
திலோத்தமை. ஆஹா, ஆஹா. அழகான பெயர், அற்புதமான பெயர். சாமி, இந்த பதுமை வைத்து என்ன செய்ய போகிறீர்கள்?
இவளை வைத்துதான் அவர்களுடைய இருவருடைய கதையை முடிக்க போகிறேன்.
புரிந்து விட்டது சாமி, புரிந்து விட்டது. மது, மாது, சூது, களவு, பொய்.
உண்மை.
மனுஷ வாழ்க்கையில இந்த அஞ்சு வரக்கூடாது. இந்த அஞ்சு வந்தா குடும்பம் குட்டி சோறு. இதுல எதனா ஒண்ணு அடிமைப்பட்டு கிடப்பாங்க. மது குடிச்சா பெண்ணை தேடும், பெண்ணை தேடினா அவன் பணம் கேட்பான், பணத்துக்காக சூதாடுவான், சூதாடும் பொழுது பணம் தேவைப்படும். வீடு வாசலெல்லாம் அதுல கொண்டு போய் அடமானம் வைப்பான். அப்படி காசு இல்லைன்னா வீட்டுல இருக்கிற பொருளை திருடுவான். நீயா நான் திருடனா சத்தியமா நான் திருடலை அப்படின்னு போய் சொல்லுவான். அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, மது, மாது, களவு, சூது, பொய், இந்த அஞ்சு பஞ்சமா பாதக செயலை செய்யக்கூடாது. சுவாமி, பெண்ணால் அழிந்தவர்கள் ஏராளம்.
ஏராளம்.
ஆண்டவா, இந்த இந்திரன் கற்றதும் பெண்ணாலே, அந்த சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே.
பெண்ணாலே.
ரேவதியின் வார்த்தை கேட்டு பூரண அமாவாசை அன்று பூலோகம் சென்றவன் கும்ப மகாரிஷியினுடைய சாபத்தினால் ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறி என்னாவது பட்டான்.
உண்மைதான்.
அதே போன்று நான் பெண்ணால கெட்டு என்னுடைய உடலெல்லாம் 1000 கண்களாக போக வேண்டும் என்ற சாபத்தை பெற்றவன். ஆண்டவா, இந்த பெண்ணை வைத்துதான்
அவருடைய கதையை முடிக்கப் போகின்றேன்.
அதனால் தான் எங்களுக்கு பழமொழி பார்த்தாலே எங்களுக்கு பேர் எவ்வளவு? சந்திரன் கெட்டது பெண்ணாலே, அந்த சுத்திரனை உபச்சந்திரன் கிடப்பவது இந்த பெண்ணாலே.
சந்திரன் கெட்டது பெண்ணாலே, இந்த பெண்ணாலே.
வாங்க.
உயிரோடு சென்று வருகிறேன்.
தங்கி
மகளே திலோத்தமை, உன்னை ஏன் படைத்தேன், எதற்காக படைத்தேன் தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள அழகை எல்லாம் ஒன்றாக திரட்டி ஒரு பதவையாக படைத்தேன்.
எதற்காக?
பேசும் திறனை கொடுத்து விட்டேன். இருந்த போதிலும் உனக்கு திலோத்தமை என பெயர் சூட்டி விட்டேன்.
அப்படியா?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரன் இருவரும் தேவர்களை யுத்தம் செய்கிறார்கள். அவர்களை அழிக்கத்தான் உன்னை படைத்திருக்கின்றேன்.
அப்பா, நானும் ஒரு பெண்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த இருவரை எப்படி நான் அழிப்பது? அதற்காக எனக்காக ஒரு ஆண் துணை ஒன்று படைக்க வேண்டும்ப்பா.
அதற்காக உனக்காக கூறுவது சரியாகத்தான் இருக்கிறது. நானோ பெண்ணானவள் தன்னத்தனிமை எப்படி செல்வது, அவர்களை எப்படி கொள்வது என்று கூறுகின்றாய்.
உண்மை
இருந்தாலும் உனக்கு துணையாக ஒரு ஆடவனை படைக்க வேண்டுமா?
உண்மைதானப்பா.
இருந்தாலும் நேரம் காலத்தை பார்த்து இப்போது படைக்கின்றேன்.
என்னப்பா?
நேரமோ ராகு காலம் பிறந்து விட்டது.
அப்படியா?
ஆகையினால் இந்த ராகு காலத்தில் படைத்தால் உருவமானது சரியாக வராது.
அதனால
இப்பொழுது படைக்க முடியாது.
என்னப்பா சொல்றீங்க?
உண்மைதானம்மா?
எந்த உருவமா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப படைச்சே ஆகணும் எனக்கு.
அப்படியா?
ஆமா
விதி யாரை விட்டது? இப்போதே படைக்கின்றேன்.
அப்பா, இங்க பாருங்கப்பா, எனக்கு ஒரு ஆண் துணை தான் படிக்க சொன்னேன்.
என்னம்மா? உண்மைதான்?
இது அண்ணனா தம்பியா தெரியலப்பா, தெரியலையே.
உனக்கே தெரியலையா? வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன். நேரமோ ராகு காலம் தொடங்கிவிட்டது. இந்த நேரத்தில் படைத்தால் உருவமானது சரியாக வராது என்று பலமுறை சொன்னதை கேட்டையா? பார்த்தாயா? ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நகையாக பிறந்து விட்டது.
நான் என்னப்பா அழைப்பது போயிட்டு?
நீ தம்பினு கூப்பியோ தங்கச்சி கூப்பியோ தெரியாது.
தம்பி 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 தங்கச்சியா,
இந்த பக்கம் தம்பி என்று அழைக்க வேண்டும், அந்த பக்கம் சென்று தங்கா என்று அழைக்க வேண்டும்.
என்னப்பா? அப்படியா தங்கா?
இப்போதே பேசும் திறனை அளிக்கின்றேன். ஓ
ஆட லூசு பையா, லூசு
லூசு பையன் உன் மேலத்தான் லூசா சுத்துறான்.
காதல்
வராதா காதல் வராதா, என்மேல் என்மேல் உனக்கு காதல் வராதா? லூசு பையன் லூசு பையன் லூசு பையன் லூசு பையன் உன் மேலத்தான் லூசா சுத்துறான்.
ஏய், அப்பாடா நானு.
ஆப்பு பையா, ஆப்பு பையா, போடா செவிலியா பையா,
ஆப்பு பையன் அப்பா, அப்பா என்ன அப்படி பேசுதே? உன்னை படைத்தவனா நான்?
உங்க ஆயா, உங்க ஆடா பாடா என்ன யா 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 என்ன
இதே வாயா உன்னை எதற்காக படைத்தேன் கேட்கின்றாயா? சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
தப்ப போயா என்னத்தா
சப்த சாகர தீவு, சப்த சாகர தீவு.
என்னங்க என்னத்தா
என்ன பேச?
என்ன சப்ப சாகரா?
ஏய், சப்த சாகர தீவை ஆளக்கூடிய ஏழு தீவு கடல்.
சப்தம் என்றால் சாகரம் என்றால் அழகான ஏழு கடல் ஒன்றாக கூடியதுதான் சப்த சாகரம்.
ஆமாண்டா, சாகர தீவு அதை ஆளக்கூடியவர் பிரம்மதேவன்.
ஆமா, நீ யாரு? உனக்கு என்ன வேலை?
படைக்கும் தொழில்.
என்ன படிச்சது?
உன்னை படைத்தது நான் தான்.
ஏன் இது மாதிரி மென்டல் மாதிரி படிச்சுக்கிற?
ராகு காலத்தில் வேண்டாம், ராகு காலத்தில் படைத்ததால் ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது
ஏன் படிச்ச? ஏன் மென்டல் மாதிரி படிச்ச?
மென்டல் பேர் பட்டுடா. மென்டலே தானே நீ.
ஆமா, இந்த சூப்பர் பிக்கர் யாரு?
சூப்பர் பிகரா?
நான் பண்ணுவேன்
ஏய் அக்காடா உனக்கு?
யார?
அக்கா.
அகாடியே அகாடி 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 அகாடி
தம்பி.
அகாடி.
ஆ பொட்டு, அது கண்ணு, மூக்கு, வாய்,
இது என்னது? இதா இதா. அதுல என்ன பண்ணுவாங்க?
சாப்பிடுவாங்க.
நீ வேற என்னென்ன பண்ற?
இந்த மாதிரி தான் சொல்லக்கூடாது எனக்கு பிடிக்காது தம்பி. இதுவா
நல்லா தூக்கு தூத்துல. இது என்னது?
நெக்லஸ்டா.
அகாடி.
என்ன ஏய்,
இது என்னது? தேங்காய் மூடித்தானா?
அக்கா அப்படியா சொல்லுவாங்க?
நான் தான் உள்ள ஒக்கத்துல தான் பார்த்தேன்.
அவ்வளவு சொல்ல சொல்ல வையா, அவ்வளவு சொல்லக்கூடாது.
எனக்கு அக்கா கல்யாணம் பண்ணி வைடா.
ஐயோ அக்காடா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்பா பையா எவ்வளவு துட்டு செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு அக்கா அக்கா கல்யாணம் பண்ண வை.
என்னடா பரவாயில்ல, நல்ல கொழுத்த போற. ஏய், உடைய அக்காடாவ
நீ மட்டும் தலத்து வலி அம்மா கூட உள்ள இட்டு போய் என்னென்னவோ பண்றா.
ஏண்டா உம்மா சரஸ்வதிக்கடா
நீ என்னென்னவோ பண்றியா?
என்ன செய்யறோம்?
நீ தான் தான் நாக்கில தான் தான் கேட்குறாங்க.
ஏய், எப்ப பாத்துறீங்க?
நான் தான் 6 மணிக்கெல்லாம் ஜன்னல் வழி எட்டி எட்டி பார்க்கறேன்.
அதுல போய் பார்த்தா? ஏய், அதெல்லாம் பார்க்க கூடாதுடா.
படிக்கிற படிக்கிறன்னு உள்ள போற.
ஏய் வாடா. உடைய பேர் என்ன தெரியுமா? ராகுகாலம்.
ராவு காலம் என் பேரு, ராவு காலம்.
ராவு காலம். தம்பி நல்லா இருக்கிற பேரு
அப்பா பாட உள்ள போ சொல்லு.
ஏய்,
அப்படிலாம் சொல்லாதே.
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய இரு அரக்கர்களை அதற்காக ஒரு பதுமை, அதற்கு துணையாக அவ்வளவுதான்.
சுத்திரன், உங்க சுத்திரன் அழிக்க வேண்டும். பதுமை உண்டப்படுத்திருக்கிறது. ஆமா, இதுவரை செல்ல வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும்.
சென்று வரணும்.
சரிங்கப்பா, பார்த்து வர போயிட்டு.
ஆதி ஆதி நாட்டு கட்ட
ஏய் என்ன என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சோக்கு, என் சவரம், என் பாதுஷா, என் குலோப் ஜாமு, என் சிக்கன் ரைஸ், என்னடா செல்ல குஞ்சி, என் பட்டு.
நீ கீழே கொஞ்சம் செல்ல கொஞ்சம் கிடையாது. இது யான் குஞ்சு சேட்டு குஞ்சு சொல்றீங்க, தயவு சேட்டு குஞ்சு சொல்றீங்க.
ஏய் என் செல்லமா உன்னை கொஞ்சம் அக்கா, ஏன் நீ அப்படி தப்பா நினைக்கிறேன்?
அதாடி அதாடி அழகான பதுமையாக அப்பா உன்னை படைத்திருக்கிறார்.
என்னப்பா என்ன படுத்துட்டாரு,
உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் உனக்கு துணையாக இந்த ராகு
உன்னை படுத்துட்டாரு, ராவ் ராவ் படுத்துட்டாரு. செல்லம் அக்கா கூட தான் இருக்கணும் தம்பி, என் கூட சரியா?
இப்ப நம்ம சவுக்கு தோப்புக்கு தான் போனோம்.
ஏன் சவுக்கு தோப்புக்கு?
சத்த பீராயோ
அதெல்லாம் வேணாம், தப்பு.
சப்த சாகரத்தை சென்று சுந்திரர் உபசுந்திரர் இரு அரக்கர்களை சந்தித்து நமது வலையில உழ வச்சு அப்படி எப்படி போகலாம்?
ரெண்டு பேரையும் சந்திக்கணும். யாரா இருந்தாலும் விழுந்து ஆகணும். மொத்த பேருமே சரியா? போகலாமா? என்ன சொல்ற? சந்தோஷமா?
ஜாலியா ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு தான் அக்காடி ஆட மாட்டேன்.
ஜாலியா? அப்படி செல்ல பையன் உனக்கு அதெல்லாம் வேணாம், தப்பு அதெல்லாம். போகலாமா நம்ம?
தப்பா தப்பு.
தப்பு.
அழகாக பாடிக்கொண்டு 7 கடலை தாண்டி வந்து விட்டோம்.
பாடிக்கொண்டு வந்தாச்சு
இதுதான் சப்த சாகர தீவு.
தீவு.
இரு அரக்கர்கள் எங்களுக்கு பார்க்கலாம்.
வா போகலாம்.
வா
நாடு நாடாக புறப்பட்டு சென்றேன். எனக்கு அந்த மணப்பெண் தேடினேன் தேடினேன், இதுவரை தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு அந்த மகாராணி எந்த நாட்டில் தான் இருக்கிறது ஒண்ணுமே புரியவில்லையே. சரி, எனக்கு களைப்பாக இருக்கிறது. இதை எடுத்து ஓய்வு பெற்று பிறகு புறப்படுகிறேன்.
ஈ தொல்லை தாங்க முடியலையே. ஐயோ! ஓ, ஏதோ கனவு.
டோய் டோய்
ஏதாவது கனவா?
டோய் டோய்.
யாரு? ஐயோ, யாருன்னு தெரியவில்லை. இந்த பேயா பூதமா தெரியலையே. ஏய், ஓடி பிடிக்கிறேனா? ஏய், இங்க வாங்க. யாரு?
அண்டா சோத்து கதிபன் குண்டா குழம்பு தலைவன்.
ஐயோ,
அண்டா சோத்து கதிபன் குண்டா குழம்பு தலைவன். ஆக்கிற சோத்தாடியோட தின்னுவ, ஆக்கிற சோத்தாடியோட தின்னுவ. ஒச்சா எப்போ ஊரை விட்டு ஓடுவேன். அண்டா சோத்து கதிபன்.
ஏய், யாரு? முகத்தை பார்த்தால் இரண்டு முகம் போல் தெரிகிறதே.
இது நானும், இது எங்க அகாடி.
ஐயோ, அக்காட்டியா? ஏய், என்ன இந்த முகத்தை காட்டு.
இது நானும்.
இந்த முகத்தை பார்த்தால் நொளம்பூர் மணிமேல் தெரிகிறதே. இந்த முகத்தை காட்டு. ஐயோ, எரியாண்டூர் ரவி பயங்கரமாக இருக்கிறதே.
இந்த கையில வந்து அடிக்கணும்னு தோணுது, இந்த கையில எனக்கு பிடிக்கணும்னு தோணுது.
ஓ, இந்த கையில அடிக்கணும் தோணுது.
இந்த கையில பார்த்தா உம்மால அடிக்கணும்னு தோணுது, இதுல பிடிக்கணும்னு தோணுது.
ஏன் குடிக்க போற?
நானும் அல்ல, நானும் அல்ல,
நீ இல்ல,
நானும் மட்டும் வரல.
வேற யாரு வந்திருப்பது? யாரு? யாரு? யாரு?
விளக்கு விளக்கு விக்கோமண்டா விளக்கு விளக்கு.
ஏய்,
சலக்கு சலுக்கு சேலை சலக்கு சலக்கு
விளக்கு விளக்கு
உனக்கு குளிர்காலம் காதல்
என்ன எடுத்து போத்திக்கோ, மச்சம் போல ஒட்டிக்கோ,
அம்மா
அழகா அல்வா துண்டு இடுப்புதான் இடுப்புதான் நெருப்புதான் நெருப்புதான்.
திருவாரூர் தெரு பக்கம் வாடா, சரியா நிக்கிறேன்டா, மாமல்லபுரத்து மன்னவாடா, சரியா நிக்கிறேன்டா, தென்காசி போகும் வரியா, சிவகங்கை மதுரைக்கு போகும்
டேய்
இந்த மீனாட்சி உனக்கு
மீனாட்சி எனக்கு
ஓல்டு நீரோ அப்படியா நீரோ?
டேய் டேய் ஏண்டா ஏண்டா மிகவும் பிடிச்சிருக்கா? நான் உக்காண்டா விரைவு பேருந்தாவா?
எங்க அக்கா பிடிச்சிருக்குடா.
ஏய் வாடாங்க. ஏன் நிதானமா போக மாட்டலா?
கிடையாது.
போட்டு தாக்கு
உம்மால
நம்ம பாட்டு ரெடி ரெடி.
பாத்தியா எங்களை யாருன்னு கேக்குறிய?
யாராங்க?
நீ யாரு?
நான் தெரியவில்லையா?
யாரு?
இந்த நாட்டிற்கு வந்து என்னை யார் என்று கேட்கிறையே? இதுதான் சாப்த சாகர தீவு.
முக்காதார பாடு மூத்திரம் பேஞ்சு கண்ணு போடுறேன்.
எனது பெயர் தான் சுந்தர்.
சுந்தரா நானேதான்.
ஓ, சுந்திரன் என்பது நீதானா?
நானே தாண்டா. டேய், இந்த விரைவு பேருந்து எனக்கு வேண்டும்.
ஆனா வண்டி அப்சைட் ஆயிடும்.
இவளை விட மாட்டேன்.
இவளை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது.
அடைந்தால் இவளை தான்.
நடைபெற் இல்லை என்றால் இந்த மண்ணில் நான் மறைந்து விடுவேன்.
தம்பி
செத்துற பாடு கம்பெனில ஒரு பங்காவது குறையும்.
பாய் மூஞ்ச பாரு அவனுக்கு.
அகாடி அப்பா உரைத்த வண்ணம் இந்த சுந்திரன் என்பது இவன்தான்.
தம்பி அப்படியா?
உனது காம பார்வதை விழ வைத்து அவனுக்கு சரியா சோப்பு போடணும்.
வச்சுட்டேன். போடணும்.
அவன் சோப்பு போட்டு நம்ம வலையில விழ வச்சு,
ம் வச்சு இவ்வளவுதானே?
என்னடா
அதுதான் எங்க அகாடி. எங்க அக்காவை கல்யாணம் பண்ணா
டேய்
கல்யாணம் பண்ணிக்கிறார் இப்பொழுதே இப்பொழுதே.
பையன் இப்பவே முதல் ராத்திரி முடிச்சிருவாங்க.
எனக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது.
நான் உனக்கு என்ன வேணும்?
டேய், அக்காவை நான் திருமணம் செய்து கொண்டால் நீ எனக்கு மச்சாண்டா மச்சாண்டா மச்சாண்டா.
வாயில வச்சாண்டா வச்சாண்டா.
மச்சான், உக்கால எப்ப நான் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்.
எங்க அக்காவை திருமணம் செய்யறனா ஒரு நிபந்தனை இருக்கிறது.
ஆமா.
என்ன நிபந்தனை?
என்ன நிபந்தனைக்கா?
என்ன
நிபந்தனை?
ஊரே அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும்.
கொண்டிருக்கும் பொழுது
இரவு 12 மணி நேரம்.
நள்ளிரவு, நள்ளிரவு 12 மணி.
நள்ளிரவு, நள்ளிரவு 12 மணி நேரம். ஊரே அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும்.
கொண்டிருக்கும் பொழுது
அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டில ஒரு அழகான வெள்ள மண்டபம்.
அழகான வெள்ள மண்டபம்.
மண்டபம்.
அழகா
மண்டபம், மண்டபம்,
ஐயோ.
மண்டபம்.
அழகான வெள்ள மண்டபம்.
மண்டபம்.
அந்த வெள்ள மண்டபத்துக்கு கீழே எங்க அக்கா ரெண்டு குள்ள மண்டபம்.
கீழே உள்ள மண்டபமா?
அதுக்கு கீழே வந்தீங்கன்னா
பெரிய பள்ள மண்டபம் ஒண்ணு இருக்குது.
பல்ல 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 மண்டபம்.
மண்டபம்.
பள்ள மண்டபம்.
மண்டபம்.
12 மணிக்கு நீ மாலையோடு வந்தீனா திருமணம்
திருமணம் செஞ்சுட்டு அப்படியே முடிச்சிடுறேன்.
எதுக்கு இரவு திருமணம்? இப்போது திருமணம் செய்து
கொள்ளலாமே.
ஆஹா, அப்பதான்.
டேய், இந்த அழகான முகத்தை பார்க்கும் எப்படி எல்லாம் காட்சி
பொழுது இருக்க தோணுகிறது.
எப்படியா?
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, கை அழகு,
நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகை பார்க்கும் பொழுது இப்போதே தாலி கட்டுவேன்.
ஐயோ.
தாலி கட்டுறேன்.
உம்மா கைய வச்சனா சொருப்பாடியா அடிப்போம்.
இப்போதே தாலி கட்டுவேனா? உங்களை பார்த்தால் என்ன எனக்கு டேய், அடி வனிதா.
தெரிகிறது.